இது பாத்தீங்கன்னா நெல் அறுவடை ஒலின்னு சொன்னோம் இல்லையா? நெல் அடிக்கிறாங்க. செய், செய். ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இப்ப நெல் அடிச்சுட்டு அந்த நெல்லை வந்து தூத்துறாங்க. காத்துல நெல்லை தூத்துறாங்க. பசுறு தனியா, நெல்லு தனியா. முழுக்க முழுக்க இந்த நாட்டுப்புற கலை மனிதனுடைய வாழ்வியலை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அந்த ஆட்டம் வந்து சொல்லும். நெல்லை தூத்தியாச்சு, நெல்லை அள்ளி மூட்டையில கட்டுறாங்க. பதுரு தனியா, நெல்லு தனியா எடுத்து மூட்டையில புடிச்சு மூட்டையை கட்டுறாங்க. மூட்டையை தூக்கிட்டு போறாங்க விற்பனை பண்றதுக்கு. மூட்டைய வண்டியில கொண்டு தூக்கி கொண்டு ஏத்துறாங்க. மூட்டையை முதுகுல தான் தூக்கிட்டு போவோம். அந்த பாவனை, அந்த ஆட்டம் தான் இது. இப்ப மூட்டையை கொண்டு வண்டியில ஏத்திட்டாங்க. அட்டி வந்து சரிப்படுத்துறாங்க. அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, மூட்டையை வந்து கையாலே தான் அடிச்சு அந்த மூட்டையை வந்து லைனா சரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி மூட்டை இடிச்சு அந்த மூட்டையை வந்து அழகா அடுக்குறாங்க. இப்ப மூட்டை ஏத்தியாச்சு. இப்ப வண்டியில ஏத்தி கொண்டு வண்டி ஓட்டிட்டு போய் சந்தையில விற்க போறாங்க. மாட்டு வண்டி ஓட்டிட்டு போறாங்க. நாம மாட்டு வண்டியை மறந்தாலும், ஆனா இந்த நாட்டுப்புற கலையின் வாயிலாக அதை நாம மறந்துடக்கூடாதுன்றதுக்கோசரம் அந்த ஆட்டக்கலையில வச்சிருக்காங்க. இப்போ நெல்லை கொண்டு சந்தையில வித்துட்டாங்க. அவங்களுக்கு தேவையான பொருள் என்னது? அவங்களுக்கு தேவையான பொருள் கோழி. கோழி வாங்கிட்டு வராங்க. அந்த கோழியினுடைய அசைவு தான் ரெக்கை. ரெக்கை அடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. நாட்டுக்கோழி வாங்கிட்டு வருவாங்க. சந்தையில கொண்டு நெல்லை வித்துட்டு அவங்களுக்கு தேவையான நாட்டுக்கோழி வாங்கிட்டு வராங்க. ஆமா, சந்தையில போய் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து அதை அடிச்சு சாப்பிடும் போது தான் அவனுக்கு உண்மையான அந்த பலமும் வீரமும் கிடைக்குன்றதுக்காக தான் அவன்.